சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் உயர்ந்து விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு பவுன் 46,080 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 5,760 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான விசாரணையின் போது அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என அமலாக்கத்துறை தனது கடும் எதிர்ப்பை தெரிவித்தது. டெல்லியில் பெயிண்ட் தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 11 பேர் உடல் கருகி பலியாகினர். இருவரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் நிலையில் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டம் கொண்டு வருவோம் என ராகுல் காந்தி உறுதியளித்துள்ளார். மணிப்பூரில் ஆயுதம் ஏந்தி குழுவினர் மற்றும் கிராமங்கள் பாதுகாப்பு தன்னார்வலர்களுடன் செல்ஃபி எடுத்த தலைமை காவலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். சஸ்பெண்டை எதிர்த்து கிராம மக்கள் SP அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அப்போது வன்முறை வெடித்தது. இதில் இருவர் கொல்லப்பட்டனர். விவசாயிகள் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் விவசாயிகள் மத்திய அரசு இடையிலான மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நாளை மறுநாள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி பாரதிய ஜனதா பெற்ற 90% நன்கொடைகள் அம்பலமாக போகிறது என ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். rajkot டெஸ்டில் நேற்றைய முதல் நாள் ஆட்டத்தில் இந்தியா 5 விக்கெட் இழப்பிற்கு 326 ரன்கள் எடுத்திருந்தது. ஜடேஜா 110 ரன்களுடனும் குல்தீப் யாதவ் 1 ரன்னுடனும் களத்தில் இருந்தனர். இன்று காலை இரண்டாவது நாள் ஆட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஜடேஜா 112 ரன்கள் எடுத்த நிலையிலும் குல்தீப் யாதவ் 4 ரன்கள் எடுத்த நிலையிலும் ஆட்டமிழந்தனர்.